Welcome to AK home kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா குண்டு குண்டு குலோப் ஜாமுன் தான். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நல்லா சாஃப்டாக எப்படி ரெடிமேட் மிக்ஸ் யூஸ் பண்ணி நல்லா வந்து பால்ஸ் நல்லா உள்ளேயும் வெந்து ஜீரா பாவு நல்லா ஊறி எப்படி வந்து குலோப் ஜாமுன் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க மேலும் மேலும் கண்டினியூவாக நம்ம வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு குலோப் ஜாமுன் ரொம்ப சூப்பராகவே செய்கிறதுன்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து நான் 1/2 கிலோ ஜீனி எடுத்திருக்கேன், வெள்ளை சக்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் 1/2 லிட்ரு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த ஜீரா பாவை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஜீனியோட ஏலக்காவை மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்கேன் ஸ்வீட் ரெசிபி அப்படின்றதுனால. இது கூட சேர்த்துட்டு ஜீரா பாவு பிசு பிசுப்பு தன்மை வர அளவுக்கு இதை வந்து நம்ம வந்து கொதிக்க விட்டு ஆற வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து மிக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடிமேடு மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ரெடிமேடு மிக்ஸ் எடுக்கக்குள்ளே தண்ணி கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வந்து மிக்ஸ் வந்து கிளறி கொடுக்கணும். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவு வந்து லூஸ் ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைங்க. நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தால் கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக அதை சேர்த்து கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இதே போல் பிசைஞ்சு எடுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து உருண்டை பிடிக்க வராது. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த தண்ணியே போதும். மாவு நல்லா கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து பிசைங்க. ரொம்ப அழுத்திலாம் பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ மாவு நல்லா ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜீரா பாவு ரெடி ஆகிடுச்சு. பாகு வந்து பிசு பிசுப்பு தன்மை வந்ததோட ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம ஊற வச்ச குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய், உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ அதை வந்து கையில் தடவிட்டு நம்ம வந்து உங்களுக்கு எந்த சைஸ் பால்ஸ் தேவையோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பு இல்லாமல் உருட்டணும். லேசாக அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்கனாலே போதும், வெடிப்பு இல்லாமல் அழகாக வந்துடும். நம்ம அடுத்தடுத்த பால்ஸையும் அதுமாரி உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா உருண்டையும் இது போல் உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பு இல்லாமல் இருக்குது பாருங்கள்.
இப்போ உருட்டி எடுத்தாச்சு எல்லா பால்ஸையும். இப்போது ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் வந்து நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பால்ஸை சேர்க்கணும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பால்ஸை உள்ளே சேர்த்திங்கன்னா பால்ஸ் வந்து வெடிப்புட ஆரம்பிச்சிடும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பால்ஸை சேர்க்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா குலோப் ஜாமுன் மாவு வந்து உள்ளேயும் வெந்துடும், வெளியிலையும் நல்ல கலர் இருக்கும். நல்ல ஜீரா பாவு ஊறுறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கரண்டியை விட்டு இடையில கிண்டாமல் இது மாதிரி மேலே வச்சு லைட்டாக எண்ணெய் மேலே லைட்டாக அப்படி இருந்து தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா ஈவனாக எல்லா பக்கமும் உருண்டை வந்து உருண்டு வரும். உங்களுக்கு ஈவனாக வேகும். அதனால தான் இதை போல் நம்ம வந்து தேய்ச்சி கொடுக்கணும். கடைசி வரைக்குமே நீங்கள் இப்படி தான் பண்ணணும். ரொம்பலாம் பெரட்டிலாம் விடக்கூடாது.
கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு நடை இதை போல் நீங்கள் கரண்டியை வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக வந்து எல்லா பால்ஸும் தானாகவே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பிறண்டுட்டு நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வரும். இங்கே பாருங்கள், பால்ஸ் எல்லாம் வந்து ஈவனாக அழகாக பெருசாகி நல்லா குக்காகி வந்திருக்கு. பால்ஸ் வந்து தெருப்பு இல்லாமல் அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் வெடிப்பு இல்லாமல் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் குலோப் ஜாமுன் நம்ம வந்து ஜீரா பாவில் போடக்குள்ளே. இதை போல் எடுத்துகிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஜீரா பாவில் நம்ம வச்சுருக்க குலோப் ஜாமுன் உருண்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஊற விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கனாலே நல்லாவே ஊறி இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.